சிங்கம்புணரியில் ஸ்ரீ சேவகமூர்த்தி அய்யனார் கோவில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை. இதில் ஏராளமான பெண்கள் விளக்கேற்றி சாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சேவகமூர்த்தி அய்யனார் கோவிலில் ஆயிரத்து எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் இவ்விழா விமர்சையாக நடைபெற்றது. சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இக்கோயிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். முன்னதாக பிடாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க தொடர்ந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு மந்திரங்கள் முழங்க பெண்கள் முதலில் தாங்கள் எடுத்து வந்திருந்த குத்து விளக்குகளை அலங்கரித்து தீபம் ஏற்றினர். சிவாச்சாரியார்கள் சிறப்பு மந்திரங்கள் சொல்ல சொல்ல அதை பூஜை செய்யும் பெண்களும் கூறி தங்களின் விளக்குகளுக்கு பூக்கள், மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து தீப தூப அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
அருளாய் உள்ளாய் போற்றி. சீர்கெடுத்து இன்பருள் விளக்கே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே
ஒளிவளர் விளக்கே போற்றி.
உலகிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உலகு சூழ் கடந்தோர் விளக்கே போற்றி.
உணர்வு கடந்தோர் விளக்கே போற்றி.
உலகெழும் மலையக விளக்கே போற்றி.
உளமரும் மலையக விளக்கே போற்றி.
உள்ள தகடி விளக்கே போற்றி.
திருமயக்கு விளக்கே போற்றி.
இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி.
இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி.
நோக்குவார் எரிகொள் விளக்கே போற்றி.
நோக்குவார் எரிகோள் விளக்கே போற்றி.
ஆதியாம் நடுவாய் விளக்கே போற்றி.
ஆதியாய் ஓங்காரத் துள்ளொளி விளக்கே போற்றி போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைப்பாய் போற்றி.
புகழ் சேவடி
தூபமாக்கிராபயாமி. எல்லாரும் சீட் வச்சிருந்தீங்க. எல்லாரும் கற்பூரத்தை கண்ணில் ஊத்தி தலையேற்றிடணும். ஓம் தானிய லட்சுமியே நமஹ.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் லட்சுமியே நமஹ.
ஓம் தனான்யலட்சுமியே நமக.
ஓம் தனதா பொற்பதம் நடச் செய்கின்ற விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி. பொறுப்புடன் நடந்த.